வணக்கம் நண்பர்களே. இந்த தற்கொலை பசங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது உண்மையை பேசியிருப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா வாயை திறந்தாலே பொய் மட்டும்தான் வந்து அவர்கள்கிட்ட ஒரே ஒரு முதலீடாக இருக்குது. அந்த பொய்யை மட்டுமே மூலதனமாக வச்சுக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டு ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு அந்த தற்கொலை தலைவன் நம்புகிற மாதிரியே இந்த தற்கொலை பசங்களும் நம்பி ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த அண்மையில் இப்போ பார்த்தா ஒரு சோசியல் மீடியாவில் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பதில் சொல்கிறதோ விளக்கம் கொடுக்குறதோ தேவையில்லாதது தான். ஆனால் இன்றைக்கி இருக்கிற தலைமுறை, அதாவது இந்த தற்கொலை பசங்களை தாண்டி ஒரு நார்மலான பசங்க இருப்பாங்கள்ல, அவங்க வந்து தொடர்ந்து இவங்க சொல்கிற பொய்யை பார்த்து ஒருவேளை இது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வர, அல்லது அப்படி ஒரு எண்ணம் தோன்றும். அந்த மாதிரி எண்ணம் தோன்றவே கூடாது அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய நிலைப்பாடு. எப்பயுமே அவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா நிச்சயமாக அது பொய்யா தான்டா இருக்கும் அப்படின்னு முடிவு வந்துடணும். அதை அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து திரும்ப இந்த இந்த ஒரு வீடியோவை நான் தரேன். அது என்னென்னா, இவனுங்க ரஜினியனுடைய அந்த கேரியர் உச்சம் அதெல்லாம் வந்து விஜய்க்கு முன்னாடி ஒன்றுமே இல்லையா. விஜய் தான் இந்தியாவிலே வந்து அவனுக்கு ஈக்குவலாக உச்சத்தில் யாருமே இல்லை அப்படின்னு இப்போ கடந்த இரண்டு மூன்று தினங்களாக தொடர்ச்சியாக வந்து இந்த பொய்யை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு படம் வருமா வராதுன்னே தெரியாத நிலைமையில இருக்கிற ஒரு குப்பை படம் அது. இந்த படம் வரும்போது ரஜினியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எங்கே வந்து நிற்கிறாங்க, ரஜினியெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெறும். விஜய்க்கு வந்து அப்படி ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும் அப்படின்னு வந்து இவனுங்க பேசிக்கிட்டு இருக்கானுங்க. லூசு பயலுங்க, முதல்ல படத்தை ரிலீஸ் பண்ண முடியுதான்னு பாருங்க. ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்கவே வக்கு இல்லையா, அவனுக்கு ஒம்பது பொண்டாட்டி கேட்குதான் அப்படின்னு ரஜினி சார் ஒரு படத்தில் சொல்லுவார். கிட்டத்தட்ட அதுதான் இந்த தற்கொலை பயலுங்களுக்கு சரியான ஒரு வசனம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க, ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணவே வக்கு இல்லை, அதுக்கே அவன் அவன் கையில் காலில் விழுற, மத்திய அரசு காலில் விழுற, நரேந்திர மோடி மறைமுகமாக பா பா பேசக்கூட மாட்டேங்கிற, நீ பாராட்டி கூட பேச மாட்டேங்கிற, நீ ஏற்று பேசுறதெல்லாம் அப்புறம், ஒரு பேர் மோடின்ற ஒரு பேரை கூட சொல்ல உனக்கு வக்கு இல்லை, உனக்கு தைரியம் இல்லை. இந்த பக்கம் அமித்ஷா கிட்ட மறைமுகமாக டீலிங் ஓடிக்கிட்டு இருக்கு. நீ எல்லாம் வந்து ஒரு படத்தை பற்றி அல்லது படம் வெளியாகி கேரியர் உச்சங்கிறதெல்லாம் வந்து எவ்வளோ அபத்தம். ஒரு உச்ச நடிகன் இப்படியா இருப்பான்? ஒரு உச்ச நடிகன் எப்படி இருப்பான் தெரியுமா? உண்மையிலே வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth மாதிரி இருப்பான். காரணம், அவர் நிஜமாவே உச்ச நடிகர். அவருக்கு தெரியும் அவருடைய உச்சம் என்னன்ட்டு, அவருடைய ரசிகர்கள் என்ன மாதிரி ரேஞ்சில் இருக்காங்க அப்படின்னு அவருக்கு தெரியும். அவருடைய ரசிகர்கள்லாம் தற்குறிகள் கிடையாது. அவங்க வந்து ஒரு சாதாரண கூலியிலிருந்து ஒரு டாப் எம்என்சி கம்பெனியோட சிஇஓ வரைக்கும் வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க தமிழர்களாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
உலகில் எந்த மொழி எந்த நாடு அப்படின்ற பேதமே இல்லாமல் எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைஞ்சிருக்காங்க ரஜினியுடைய ரசிகர். அவர் ஒரு உலகளாவிய குளோபல் ஐக்கான் அவர் ரஜினிங்கிறது. அந்த மனிதர் இந்த தமிழ் சினிமாவில் அரசியல்வாதிகள் அவரை வந்து எப்படி வச்சுக்கிறாங்க, அரசியல்வாதிகள் அவரை பார்த்து வந்து ஏன் பயப்படுறாங்கன்னு சொல்ல முடியாது. அவருடைய தாக்கம் நமக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ரொம்ப புரிஞ்சு வச்சுருக்காங்க. அது கலைஞராகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், இப்போ இருக்கிற முதல்வர் மு க ஸ்டாலின் ஆகட்டும், யாராக இருந்தாலுமே அது பு அவங்கெல்லாம் வந்து ரஜினிக்கு பயப்படுறாங்க அப்படி இல்லை, பயந்தாங்க அப்படி சொல்ல வரல. ஆனால் இந்த மனிதரால் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட முடியும். அவரை தேவையில்லாமல் நம்ம சீண்டக்கூடாது, தேவையில்லாமல் வந்து அவர் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மனநிலை அவங்களுக்கு இருந்தது. ஏன்னா எழுபதுகளின் இறுதியில் அவருக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம், எண்பதுகளில் சூப்பர் ஸ்டாராக உச்சத்தில் இருக்கார். இந்த எண்பதுகளில் வந்த பத்திரிகைகளில் வந்த செய்திகளெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அப்படின்னே அவரை குறிப்பிட்டு எழுதுவாங்க. அல்லது சிலர் வந்து தமிழில் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நடிகர்னு எழுதுவாங்க. கிசுகிசு வரும். இவரை பெருசாக இவர் கிசுகிசுல அடிபட மாட்டார். அப்படி ஒன்று ரெண்டு வந்தால் அதில் உச்சம் உச்சம் அப்படின்னா இவரை குறிப்பிடுவாங்க, உச்ச நடிகர் அப்படின்னு தான் அவரை குறிப்பிடுவாங்க. இவனையெல்லாம் யாராவது அப்படி சொல்லியிருக்காங்களா? இந்த விஜயெல்லாம் யாரையாவது கிசுகிசுல கூட வந்து அவன் அப்படி சொன்னதே கிடையாது. அப்படி ஒருத்தன் வந்து இவருடைய இமேஜை தாண்டி இவருடைய பிம்பத்தை தாண்டி பெருசாக கிழிச்சிருவான் அப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து எவ்வளவு அறிவிலி, எவ்வளவு தூரத்துக்கு வந்து இதுங்க ஒரு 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 தற்குறிகளை ஒரு அறப்பைத்தியங்களா அலையுது பார்த்தீங்களா? இல்லை இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியை ஏற்று அவன் பேசுகிறான் இந்த தற்குறி. அதே நேரம் ஒன்றியத்தில் இருக்கிற அந்த பாஜகவை பற்றி பேசவே வாய் திறக்கவே வந்து பயப்படுறான். இங்கேயும் கூட ஸ்டாலின் கடுமையான நடவடிக்கை ஏதாவது ஒன்று எடுத்திருந்தா கூட வந்து இந்த கிடுக்கில மாட்டிக்கிட்ட அந்த குரங்கு மாதிரி வந்து இது கதறி துடிச்சிருக்கும். அப்படி ஏதோ அவர் செய்யாமல் விட்டுட்டார். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் தொண்ணூறுகளில் ரஜினியினுடைய அந்த ரேஞ்சுன்றது எப்படி இருந்ததுன்னா யாரும் நினச்சி பார்க்க முடியாத உயரம் அது. அப்போ ஜெயலலிதாவோட ஆட்சி, ஜெயலலிதாவுடைய ஆட்சி, அதில் நடக்கிற விஷயங்கள், அதே போல் ஜெயலலிதாவோட போக்கு, இதெல்லாம் இம்மி அளவுக்கு வந்து ரஜினிக்கு திருப்தி அளிக்கல. அவர் மிகப்பெரிய அதிருப்தியில் இருந்தார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம், வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் வந்து தன்னுடைய அதிருப்தி அவர் வெளிப்படுத்தினார். அது பேட்டிகளாக, படத்தை வசனங்களாக, அதே போல் தவறு ஏதாவது தொடர் எழுதுனா அந்த தொடர்களில் இப்படி வந்து தொடர்ச்சியாக தன்னுடைய எதிர்ப்பை வந்து அவர் பதிவு செஞ்சார். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து நான் முன்னே சொல்லியிருக்கேன், அந்த அண்ணாமலை படத்தப்போ நடந்தது. அண்ணாமலை படத்தப்போ தான் வந்து ஜெயலலிதாவுக்கு ரஜினியினுடைய அந்த அந்த ஆளுமை இருக்க, அது வந்து அவங்களுக்கு பயத்தை கொடுத்துருச்சு. அது பயம்னா இப்போ ரஜினி இவரை பார்த்து வந்து நடுங்குனாங்கன்னு அர்த்தம் இல்லை, இது வந்து நம்ம ஆட்சிக்கே ஆபத்தாக போயிடும் போல இருக்கேடா அப்படின்னு பயந்தாங்க. அந்த பயம் உண்மைங்கிறத ரஜினி நிரூபிச்சார். அது நீ வந்து அப்படியெல்லாம் யோசிக்க கூட தேவையில்லை, எனக்கு எதிராக அல்லது நான் ஒரு குரல் கொடுத்தேன்னா இந்த ஆட்சியே இருக்காதுங்கிறத அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிச்சார். அது மட்டும் இல்லைங்க, பொதுவாக இந்த மாதிரி ஆளுங்கட்சியை எதிர்த்துக்கிட்டு ஒருத்தர் வந்து படங்களில் நடிக்கும்போது அந்த படங்கள் ஸ்மூத்தாக ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற சந்தேகம், பெரிய ஹிட்டெல்லாம் அடிக்குமான்ற சந்தேகம். ஏன்னா ஒரு பக்கம் கவர்மெண்ட் ப்ரெஷர் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து இந்த ரசிகர்கள் வந்து அதை செலிப்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு தடைகளை வந்து போடுவாங்க. அதில் ஜெயலலிதாலாம் கில்லாடி அந்த மாதிரி பண்ணுறதுல அவங்க இந்த அண்ணாமலை படத்துக்கு போஸ்டர் கூட ஒட்ட விடல. போஸ்டர் ஓட்டுறதுன்னா அதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும். சென்னை நகரங்களில் போஸ்டரு, ஃப்ளெக்ஸு, அப்போல்லாம் கட் அவுட்டு இதெல்லாம் வந்து பெருசாக வைப்பாங்க. அப்படி எதுவுமே வந்து வைக்கக்கூடாது அல்லது இவங்களை வைக்க விடக்கூடாதுன்னு அவங்க குறியாக இருந்தாங்க. படம் ரிலீஸுக்கு ஒரு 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 வாரம் இருக்கும்போது தான் வந்து அவங்க இந்த ப்ரொமோஷன் வேலையை வந்து பண்ண முடிஞ்சது. இப்போ மாதிரி இல்லை ப்ரொமோஷன். அப்போ அப்போ வந்து இன்டர்நெட் கிடையாது, சோஷியல் மீடியா கிடையாது, ஒன்லி வந்து பத்திரிக்கை, அதே போல் அங்கங்கே போஸ்டர்ஸு, ஃப்ளக்ஸு, இதுதான் ஒரே ஒரு ப்ரொமோஷன் அவங்களுக்கு தெரிஞ்சது. அதையே செய்ய அனுமதிக்கல அந்த அம்மா. இடையே அதுக்குள்ளே வந்து ரஜினிக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, அவருக்கு நிறைய மன்றங்கள் இருக்குன்றாங்க, எப்படி இருக்குது அப்படின்னு அவங்க சர்வே எடுக்கிறாங்க போலீஸார். இது எல்லாருக்குமே தெரியுது. ஏன்னா போலீஸ் வந்து சர்வே எடுக்கிறாங்கன்றத ஒவ்வொரு ஊரில் இருக்கிற மன்றத்தை சேர்ந்தவங்களும் ரஜினிக்கு தகவல் சொல்கிறாங்க. ரஜினியே வந்து அதை பின்னாடி அதை பற்றி அவர் எழுதியிருக்கார், ஒரு இதில் துக்ளக் இதுலேயும் கூட அவர் எழுதியிருப்பார். அப்படி அவருடைய செல்வாக்கு என்னங்கிறத ஜெயலலிதா ஆராயிறாங்க, சர்வே எடுக்கிறாங்கன்னு உடனே வந்து அவருக்கு இன்னும் கோபம் வருது. அதைத்தான் வந்து படத்துலேயே வசனமாக வச்சுருப்பார், அதற்கு அடுத்த பேட்டிகள்லேயே வந்து அவர் சொல்லியிருப்பார். அப்படி சர்வே எடுத்தப்போ ஜெயலலிதா தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நான் சொல்லியிருப்பேன் இதை, அதிமுகவுக்கு மன்ற அதாவது கிளையே இல்லாத கிராமங்களில் கூட ரஜினி ரசிகர் மன்றம் செயல்படுது அப்படிங்கிறது தான் வந்து ஜெயலலிதாவுக்கு கிடைச்ச ரிப்போர்ட். அதிமுகவுக்கு கிளை இல்லாமல் எங்கேயாவது இருக்குமா? அது அவர் ஆளும் கட்சி, எஸ்டாப்ளிஷ்டான பார்ட்டி. அவங்களுக்கு கிளை இல்லாத ஊரில் கூட ரஜினி ரசிகர்கள் இருக்காங்க, ரசிகர் மன்றம் இருக்குது அப்படின்னு வந்து அவங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க போலீஸார். அது இது வந்து கொஞ்சம் இது பத்திரிகையில் வந்த செய்தி, மிகைப்படுத்தப்பட்டதாக தெரிஞ்சாலும் கூட அந்த அளவுக்கு ரஜினியுடைய செல்வாக்கு ரொம்ப டீப்பாக பரவி இருக்குங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் அவங்க ரஜினிக்கு எதிராக முரட்டுத்தனமாக எந்த நடவடிக்கையும் வந்து எடுக்க அவங்க பயந்தாங்க. அந்த வெடியுண்ட கலாச்சாரத்தை பற்றி அவர் பேசுனது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பெரிய கோபத்தை உண்டாக்குனா கூட இவரை வந்து ரொம்ப மோசமாக டீல் பண்ணிட்டா நம்ம அரசியல் எதிர்காலமே போயிடுமோ அப்படின்னு பயந்தாங்க. அப்படி இருந்தும் கூட வந்து ரஜினி ஒரு குரலில் வந்து அவங்கள முடித்தார். ஒரே ஒரு வாய்ஸ் முடிச்சுட்டார். ஆனால் நான் இதை சொல்ல வந்ததுக்குன்னா, அந்த மாதிரி ஆளுங்கட்சியை எதிர்த்துக்கிட்ட ஒருத்தர், அதுவும் இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற ஒரு நடிகர் வந்து சுமூத்த படங்களை ரிலீஸ் பண்ண முடியாது. ஆனால் ரஜினி பண்ணார். சும்மா லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணார். இந்த கவர்மெண்ட்டோட எதிர்ப்பு அல்லது முதல்வரோட எதிர்ப்புங்கிறது எல்லாம் வந்து லெஃப்டில் டீல் பண்ணி அண்ணாமலை படத்தை வெற்றிகரமாக ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றியை அவர் செஞ்சு அடைஞ்சு காமிச்சார். அதற்கு அடுத்த படம் பாஷா. இந்த படம் ரிலீஸ் ஆகும் போதும் வந்து சிஎம்மாக இருக்கிறது ஜெயலலிதா தான். இடையில பல படங்கள் வந்துருச்சு, உழைப்பாளி, எஜமா அதெல்லாம் வந்துருச்சு. இந்த பாஷா படம் வந்து ரஜினியினுடைய கேரியரில் அது எப்பேற்பட்ட வெற்றி, அதே போல் இந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அது என்ன மாதிரி வெற்றி, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவை திரும்பி பார்த்த ஒரு படம். இத்தனைக்கும் அது ஒரு இந்தி படத்துலேருந்து எடுக்கப்பட்ட சிறு பகுதி தான். இது என்னடா இந்த படம் அப்படி ஓடுது தமிழ்நாட்டில்? இது தமிழ்நாட்டில் மட்டுமானா தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் கழித்து ஆந்திராவில் ரிலீஸ் பண்ணுறாங்க. டைரெக்டான ஒரு தெலுங்கு படம் கூட அடையாத பெரிய வெற்றியை அந்த படம் வந்து அங்கே அடைஞ்சது. இன்னும் கூட நினைவு இருக்குது, ஆனந்த விகடன் வந்து பாஷா தெலுங்குல எப்படி ஓடுதுங்கிறத ஒரு கவர் ஸ்டோரியாகவே போட்டாங்க. தெலுங்குல நூறு நாள் ஓடி சில்வர் ஜூப்ளி கண்ட அந்த படம் வசூலில் மிகப்பெரிய வெற்றி. அதாவது ஒரு நேரடி சிரஞ்சீவி படம், சிரஞ்சீவி நடித்த நேரடி தெலுங்கு படம் அல்லது அங்கே இருக்கிற பெரிய ஸ்டார்கள் நடித்த நேரடி தெலுங்கு படம் செய்யாத வசூல் சாதனையை இந்த படம் பண்ணுச்சு, பாஷா பண்ணுச்சு. அது குறிப்பாக அந்த டைலாக், நான் ஒரு தடவை சொன்னேன் நூறு தடவை சொன்ன மாதிரி. அதுக்கடுத்து படம் வந்து முத்து, அது எப்படிப்பட்ட வெற்றிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த மூன்று படங்களும் வந்து வந்தப்போ தமிழ்நாட்டில் ஆட்சி யாருது? ஜெயலலிதாவோட ஆட்சி. இந்த மூணு படம் மட்டும் இல்லை, அந்த ஐந்தாண்டு காலத்தில் ரஜினி அவர்கள் கிட்டத்தட்ட ஏழு படங்கள் நடித்து ரிலீஸ் பண்ணார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில். எல்லா படமும் பிளாக் பஸ்டர் தான், எந்த படமும் சுமாராக போச்சுன்னு சொல்லவே முடியாது. ஈவன் பாண்டியன் உள்பட அத்தனை படமும் பிளாக் பஸ்டர் ஹிட்டு தான். வள்ளி திரைப்படம் வந்து அவ்வளவு பாராட்டுகளை குவிச்சுது ரஜினிக்கு. வந்து அவர் இப்பயும் பாருங்கள், அந்த படத்துக்கு டைரக்டர்னு தன்னுடைய ஃப்ரெண்டை போட்டார் நடராஜன். ஆனால் அந்த படத்துக்கு ஆல்மோஸ்ட் டைரக்டர் வந்து ரஜினி தான். இப்படி அந்த ஐந்தாண்டு காலம் எதிர்ப்புலேயே இருந்தார். ஜெயலலிதாவோட கடுமையை எதிர்த்தவர். ஆனால் ஐந்தாண்டு காலமும் கொடுத்த படங்கள் அத்தனையும் பிளாக் பஸ்டர். ஒரு படத்துக்கு கூட இந்த மாதிரி தடையோ அல்லது பிரச்சனையோ அல்லது படத்தை தேட்டரில் ஓட்ட முடியல தூக்கிட்டாங்க அல்லது ரீலை பிடுங்கிட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரியான இஷ்யூஸ் எதுவுமே வந்து அந்த ஐந்தாண்டு காலத்தில் வரவே இல்லை. அந்த அளவுக்கு ரஜினி என்பவர் தன்னுடைய உச்சம் அப்படிங்கிறத வந்து அப்படி காமிச்சவர். அதுக்கு அடுத்த ஆண்டுகள் ஏவன் படையப்பா, அதுக்கப்புறம் வந்த படங்கள் பாபா மட்டும்தான் வந்து சில க அந்த அரசியல் காரணங்களால் வந்து சில ச பிரச்சனையை சந்திச்சதை தவிர அது கூட அவருக்கு பெருமையாக தான் முடிஞ்சுது. பாபா படம் வந்து சரியாக போகலை அப்படின்னு எல்லாம் சொன்னாலும் கடைசியில் பார்த்தா ரஜினியை வந்து இந்த தமிழ் சினிமாவை கொண்டாடுற அளவுக்கு அவருக்கு ஒரு புதிய பெருமையை அந்த படம் பெற்று தந்தது. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எப்படி அவரை வாழ்த்துனாங்க, திரையரங்க உரிமையாளர்கள் எவ்வளோ வாழ்த்துனாங்க, அந்த படம் யாருமே நஷ்டம்னு சொல்லக்கூடாதுன்ட்டு இவர் என்னென்ன பண்ணாருன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் இருப்பவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. அந்த நைன்டிஸ் கேரியர் எப்படி இருந்ததுன்னு சொல்கிறேன். இந்த பயலுங்க நைன்டிஸில் வந்து ரஜினி ஒரு உச்சத்தில் இருந்தாருன்னு சொல்லிக்குவாங்க. அதுக்கப்புறமா ஒரு உச்சத்துலேயே இல்லையா, அதுக்கப்புறம் வந்து இந்த விஜய் வந்துட்டானா. இப்போ அடுத்து வரப்போகிற அந்த ஜனநாயகன் வந்து நைன்டிஸில் ரஜினி என்ன ரேஞ்சில் இருந்தாரோ அதை விட பல மடங்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து விஜயை காட்டுமா. ஏன்டா போகிற வரவெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கிறான், காரி துப்புறான். ஒரு யூடியூபருக்கு உங்களால் பதில் சொல்ல முடியல. ஒரு யூடியூபர் ஒரு யூடியூப் சேனலில் உட்காந்துட்டு அவர் காலையில் ஒரு வீடியோ, சாயந்தரம் ஒரு வீடியோ பேசுகிறாரு. அவருடைய அந்த காணொலி துண்டுகளை வந்து கட் பண்ணி கட் பண்ணி சோஷியல் மீடியா ஃபுல்லாக போடுறாங்க. அது வைரலாக போகுது, கதறிய துடிக்கிறீங்க. அந்த யூடியூபருக்கு உங்களால் பதில் சொல்ல முடியல. நீங்கள்லாம் என்னடா பெரிய தைரியசாலி, என்ன பெரிய உங்களுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது சவால் விடுறதுக்கு? யாரை பற்றி யாரை பார்த்து யார்கிட்ட நீங்கள் வந்து சவால் விடுறீங்க? ரஜினி அப்படிங்கிறவர் தான் பலருக்கு பிச்சை போட்டவர். இந்த விஜய் மாதிரியான பல கோமாளிகளுக்கு பிச்சை போட்ட நடிகர் வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth. அவர் ரெஃபரன்ஸ் இல்லைன்னா இன்றைக்கி பத்தோட பதினொன்னா காணாமல் போயிருக்க வேண்டிய ஒரு கம்நாட்டி நீ உட்காந்துட்டு நீயே உன்னுடைய ரசிகர்கள் ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து அதை நீ தூண்டி விடுற, என்கரேஜ் பண்ணுற. குறிப்பாக காசு கொடுத்து பெய்டு அந்த கூலிப்படையை வச்சுக்கிட்டு வந்து ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. அவனுங்க வந்து தொடர்ச்சியாக இவனுக்கு எதிராக பேசுகிற அல்லது இவனுக்கு எதிராக வர்ற அத்தனை வீடியோக்கள் அல்லது பேச்சாளர்கள் அவ்வளோ பேரையும் வந்து அவங்க அந்த கூலிக்கு மாரடிக்கிறதுன்னுவாங்க. ஆனால் இது முரட்டடியாக இருக்குது. இப்படி ஒரு கூலிக்கு மாரடிக்க கூட்டத்தை வந்து நான் என் லைஃப்பில் பார்த்ததே கிடையாது. இத்தனை ஆண்டு பத்திரிகை அனுபவத்தில் இந்த மாதிரி கேவலமான ஈன பசங்களை வந்து நான் பார்த்ததே கிடையாது பத்திரிகையாளன்ற போரில். அவனுங்க ஒரு பக்கம் வந்து விஜய்க்கு முட்டு கொடுக்குற பேர் அப்படின்ட்டு இருக்கிற பூராரே வந்து கடிச்சிக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் வந்து சினிமாவுக்கும் நல்லதில்லை, மீடியா உலகத்துக்கும் நல்லதில்லை, அரசியலுக்கும் நல்லதில்லை. இது வந்து அந்த ஆசிட் ஊற்றி மொத்தமாக அழிக்க வேண்டிய கலை எதுன்னா விஜயும் அவனது கூட்டத்தாரும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை.